ஹலோ வியூவர்ஸ், மாடி தோட்டம் இப்போ தரை தோட்டமாக வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. ஃபஸ்ட்டு வெள்ளை கலர் செம்பருத்தி, சிகப்பு கலர் செம்பருத்தி, அடுத்து ரோஸ் கன்று, அடுத்தது இது வந்து இந்த ரோஸ் not rose, அடுத்தது பட்டன் ரோஸு, இது ஒரு அழகு செடி. இதில் ஒரு ரோஸ் இருக்குது. இந்த பாருங்கள் கவுந்து போய் கிடக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். இந்த செவந்தி கன்று எல்லாத்தையுமே இன்றைக்கி என்ன செஞ்சாச்சு, எல்லாத்துலேயும் வச்சாச்சு. நான் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக நான் செட் பண்ணணும், செட் பண்ணாமல் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அழகு செடி வச்சதுலேயும் டேபிள் ரோஸ் அதில் ஒரு பப்பாளி கன்று வந்திருக்கு. அதை எடுத்து என்ன செய்யணும், தரையில் இன்றைக்கி நட்டு விடணும். ஏற்கனவே நான் பையில் ஒரு பப்பாளி கன்று வச்சுருக்கேன், இது ஒரு பப்பாளி கன்று. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கீரையெல்லாம் இருக்குது, அதையும் தூக்கியான்ட்டு வைக்கணும் இனிமேல் தான். இந்த புதினா இது தூக்கிட்டு வரும்போது உடஞ்சிருச்சு இந்த டப்பா. அதனால் கொஞ்சம் இந்த பாருங்க டப்பா உடஞ்சிருச்சா புதினாவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ புதினா கொஞ்சம் பூக்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் காய் இருக்குது, எல்லாத்தையும் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த இதில் பாருங்கள், இதுலேருந்து எடுத்தாச்சு எல்லாத்தையும் எடுத்து இவ்வளவு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் இங்கே பாருங்கள், இங்கே இந்த ஒரு வாட்டர் கேனில் இருக்கா, இந்த ஒரு வாட்டர் can, இந்த ஒரு வாட்டர் can, இது வந்து 5 லிட்டர் வாட்டர் can. எல்லாம் வாட்டர் கேனில் மட்டும்தான் வச்சுருக்கேன் புதினாவே. இதுவே எனக்கு என் வீட்டுக்கு தேவைக்கு சரியாக போயிடுது. இந்த 2 ரோஸையும் நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் வெண்டைக்காவும் நித்திய மல்லி ஒரு மல்லிகைப்பூ இருக்குது, அதையும் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். தொட்டியில் வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல வியூவர்ஸ், நித்திய மல்லி, அந்த பாருங்கள் நல்லா மழை எங்கள் ஊரில், அதனால் என்ன செய்யலை, நேற்று பறிக்கலை, எல்லாம் மலர்ந்துருச்சு. அதுதான் இப்போ என்ன செய்ய போகிறேன், பறிக்க போகிறேன் ஒன்று ஒன்றாவும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மல்லிகைப்பூவும் இருக்குது, அதை நம்ம சேர்த்தே ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம தரை தோட்டத்துக்கு புது உரம் வந்திருக்காங்க. வாடாமல்லி பூவு நேத்தான் வாங்கிட்டு வந்தேன். மழை பெய்கிற நேரம் நட்டினா நல்லா வரும். அதே மாதிரி இது கேந்தி பூ வெரைட்டி பூ எவ்வளோ நல்லா அட்ராக்ஷனாக இருக்குன்னு பாருங்க. இந்த பூக்கள் வாங்கி வச்சோம்னா சரி, நல்லா பாலினேஷன் நடக்கும், நிறைய நம்ம காய்கறியும் பறிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு, அதனால் நேற்று வாங்கிட்டு வந்தாச்சு.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், புதினா, கொஞ்சம் நித்திய மல்லி. இங்கே பாருங்கள், நித்திய மல்லி பூக்கள் இந்த இடத்துல. அதில் ஒரு மல்லிகைப்பூ ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். 2 ரோஸு, 2 கத்திரிக்காய் இருந்துச்சு, 3 வெண்டைக்காய். அந்த பங்காரு மிளகான்னு சொல்லுவேன்ல, அதில் வந்து 2 மிளகாய் எடுத்தேன் நாளைக்கு சமையலுக்கு. இந்த பாருங்க 2 மிளகாய். அது போக அந்த சாதாரண சம்பா மிளகாய் ஒரு மிளகாய். இதுதான் இன்னைய அறுவடை. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள். சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நம்ம இப்போ தரைத்தோட்டத்தில் பாதி தான் நான் ரெடி பண்ணியிருக்கோம், இன்னும் பாதி ரெடி பண்ணலை. நான் ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு ஏதாச்சும், ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கனால இப்போ உரம் எதுவும் ஊற்ற முடியாது. மழை தண்ணியே நல்ல உரமாக இருக்கும். அதனால் நம்ம ஹார்வெஸ்ட் மட்டும் பண்ணிக்கணும். தொட்டியில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிடணும். பூச்சி தொல்லை வராமல் இருக்கணும். ஏன்னா கம்பளி பூச்சிலாம் இப்போ வரும் மழை நேரத்தில். அது இல்லாமல் என்ன செஞ்சுக்கணும், நம்ம பார்த்துக்கிடணும். Thank you.